அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது, வாழ்வை மாற்றி புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகத்தை எப்படி கொடுக்க போகிறார் புதன், அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க புதன். ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு விதமான அற்புதமான மாற்றங்கள் நிகழப்போகிறது. ஏனென்றால் மேச ராசி அவருக்கு அவ்வளவு சிறந்த இடமாக பார்க்க முடியாது. அது மட்டுமல்லாது ரிஷபராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானமாக இருந்த இடத்துல சஞ்சரித்தாருங்க. விரயஸ்தானத்தில் இருந்ததால் பல்வேறு விதமான சிரமங்கள் சற்று கூடுதலாக இருந்திருக்கும். இனி அவர் ஜென்மராசியில் வந்து அமர்வதால் விரயஸ்தானத்தில் இருப்பதை விட ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் சில நன்மைகள் கூடுதலாக கிடைக்க போகுதுங்க. திடீர் அதிர்ஷ்ட புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறார். ஏனென்றால் சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகிறாருங்க புதன். அப்படிப்பட்ட புதன் பொதுவாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கின்றார். அவர் அறிவுக்கு மட்டும் அதிபதி இல்லை, வித்தைக்கும் அதிபதியாக செயல்படுகிறார். புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் எதிரிகளை பந்தாடக்கூடிய வீரியத்தை தருகிறது. அவரது ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னியும் பார்க்கப்படுகிறது. நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக இருப்பதால் காலச்சக்கரத்தில் மூன்று ஆறு புதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இடமாக பார்க்கப்படுகிறது. ஒருவருடைய அமைப்புல மூன்று ஆறு ஆகிய இடங்களில் புதன் சஞ்சரித்தால் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. ஏனென்றால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாலும் கூட அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அவற்றில் இருந்து வெளிவருவது மட்டுமல்லாமல் அந்த விஷயத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தெளிந்த அறிவாற்றலை கொடுப்பாருங்க. இது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு, திருப்பி போடக்கூடிய அளவிற்கு பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஒருவருடைய எண்ணம் போல் வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்புல புதன் மிக சிறந்த கெட்டிக்காரராக இருக்கிறாருங்க. நீங்கள் சிந்திக்கக்கூடிய செயல் என்னவோ அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க புதன். நீங்கள் நல்ல விஷயங்களை நிறைய சிந்தித்தீர்கள் என்றால் நிச்சயம் அந்த நல்ல விஷயங்கள் பல மடங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், எதிர்மறையான சிந்தனைகள் இருந்தால் எதிர்மறையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை புதனின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். அப்படி புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக சரியாக இல்லை என்றால் சில எதிர்பாராத சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல்வேறு விதமான சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு புதனின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக இருக்கிறது என்பதை அவர் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். ஆனால் அதே சமயம் அறிவு சுடரை கொடுப்பவராக இருக்கிறாருங்க புதன். வலுவாக இருந்தால் ஆராய்ச்சி உட்பட பல்வேறு விஷயங்கள்ல சாதனை புரியக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். சிலருக்கு செல்வ செழிப்பு அதிகமாக இருந்தாலும் கூட கல்வி அறிவை பெற இயலாத ஒரு சூழ்நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பவர் இந்த புதன் தாங்க. இது செல்வ செழிப்பு இருந்தால் மட்டும்தான் என்று அர்த்தம் கிடையாது. செல்வ செழிப்பு இல்லாதவர்களுக்கும் சற்று கல்வி அறிவுல பின்தங்கிய நிலையை பெறுவதற்கான வாய்ப்பு புதனினுடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது புதன் ஒரு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் மற்ற கிரகத்தோடு இணைந்து சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத பல அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகம் நிரம்பி இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. மேலும் புதனை பொறுத்த வரைக்கும் புத்தியை குறிப்பவர் என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாது புதன் அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், இளமை, அழகு, கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்தையும் அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறாருங்க புதன். ஒருவருடைய வாழ்வுல புகழின் உச்சியை பெற வேண்டும் என்றால் நிச்சயம் புதனுடைய அமைப்பு மிக சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அவரது ஆட்சி வீடாகவும் கன்னி ராசி உச்ச வீடாகவும் பார்க்கப்படுகிறது. ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இந்த வீடுகள் நட்பு வீடாக பார்க்கப்படுதுங்க. சிம்ம ராசி அதிநட்பு வீடாக பார்க்கப்படுகிறது. இந்த இடங்களில் புதன் சஞ்சரிக்கும் போது மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொடுப்பாருங்க. தற்போது நட்பு வீடான ரிஷப ராசிக்குள் நுழைகிறாருங்க. இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நட்பு வீடான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் பல மடங்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த இடங்கள் அனைத்தும் பொதுவாகவே நன்மை தரக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் மேசம், விருச்சகம், தனுசு இவருக்கு நல்ல இடமாக பார்க்க முடியாதுங்க. தற்போது மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுவது மிக சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கடகராசி இவரது பகை வீடாக பார்க்கப்படுதுங்க. கடகராசியில் சஞ்சரிக்கும் போது இயல்பை மீறிய பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது நட்பு வீடான ரிஷபராசிக்குள் புதன் செல்வதால் அனைத்து விதமான விஷயங்களும் மிக சிறந்த நன்மை தரக்கூடிய ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று மீன ராசியில் அவர் நீச்ச நிலையில் சஞ்சரிப்பாருங்க. இந்த தருணங்கள்ல பெரிய அளவிற்கு நன்மை எதிர்பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட புதன் தற்போது நட்பு வீடான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் புதையல் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கிறாருங்க. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாருங்க. ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் இதுவரை தடைபட்டிருந்த பல காரியங்கள் இனி மலமள என நடந்து முடிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் மற்றும் எதிர்பாராத விதத்தில் திடீர் அதிர்ஷ்டமும் புதையலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக எதிர்பாராத பண வரவு ஏதோ ஒரு வகையில கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க ஜென்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன். புதன் ஜென்மராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அவற்றை சாதகமாக மாற்றிக்கொண்டு குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி என அனைத்து விஷயங்களும் ரெட்டிப்பாக திகழக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் குடும்ப சூழ்நிலையில மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியுடன் கூடிய ஒற்றுமை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் சில சிரமம் இருக்கலாம், ஆனால் பொருளாதார ரீதியாக சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. உத்தியோக ரீதியாக அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த பல சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை ரிஷபராசிக்காரர்களுக்கு புதனின் அமைப்பானது உறுதிப்படுத்துகிறது. எனவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு பெறுவதற்கான யோகம் இருக்கிறது. நேர்முக தேர்வுகளை எதிர்கொள்ளும் போது மிக சரியான விடையை சொல்லி வேலை வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இருக்கிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்களிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் குறைந்து நல்லதொரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை, அரசியல் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நல்ல பல வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய தெளிந்த அறிவாற்றலும் ஞானத்தையும் கொடுக்கிறாருங்க. எனவே அத்தனை விதமான சிக்கலையும் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல் அனைத்தையும் தீர்த்து உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயின் ஆட்சி வீட்டிலிருந்து விலகியதே விவசாயத்துறைக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ரிஷபராசி அவரது நட்பு வீடாக இருக்குங்க. எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்க போகிறது. அதுவும் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே சொந்த நிலம் வாங்குதல் மற்றும் பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிறைந்த ஒரு பயிற்சியாக இந்த புதன் பயிற்சி பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதனும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் சில சங்கடங்கள் அனைத்தும் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே திருமணம் உள்ளிட்ட மங்களகரமான நிகழ்வுகள் பல நடந்தேறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.